ஒரு தேசத்தின் தலைவிதிக்கும் உங்கள் மற்றும் எனது தலைவிதிக்கும் கூட திறவுகோல் ஒரு மனிதன் நித்தியத்தின் வாசலில் உச்சரிக்கும் கடைசி வார்த்தைகளில் மறைந்திருந்தால் என்னாகும்? உபாகமம் டியூட்ரானமி என்ற புத்தகத்தை நாம் பெரும்பாலும் பழங்காலச் சட்டங்களின் சாதாரணத் தொகுப்பாக, தூசி நிறைந்த கடந்த காலத்தின் மங்கிய எதிரொலியாகவே பார்க்கிறோம். ஆனால் அதன் ஆழத்தில் ஓர் அதிமுக்கிய ரகசியம் புதைந்துள்ளது. அது ஓர் அவசர உணர்வு நிரம்பிய தலைவரின் இறுதிச் சாசனம். இது நாற்பது ஆண்டுகள் தன் மக்களை வழிநடத்திய ஒரு தலைவனின் இதயம். வாக்கு பண்ணப்பட்ட தேசத்திற்குள் தன்னால் நுழைய முடியாது என்ற வேதனையான உண்மையை அவர் எதிர்கொள்கிறார். இது வெறுமனே சட்டங்களின் புத்தகம் அல்ல. இது உணர்ச்சிமயமான எச்சரிக்கை, ஒரு தீர்க்க தரிசனம், மனித இதயத்தின் வரைபடம். இது கண்மூடித்தனமான கீழ்ப்படிதலை விட உறவை தேடும் ஒரு கடவுளைப் பற்றிய கதை. மேலும் நினைவு கூர்வதா அல்லது மறப்பதா என்ற ஒரே ஒரு முடிவில் அதன் எதிர்காலம் தங்கியிருக்கும் உச்சத்தை நோக்கியோ அல்லது பேரழிவை நோக்கியோ நிற்கும் ஒரு மக்களைப் பற்றியது. இந்தச் சட்டங்களை திரும்பத் திரும்பச் சொல்வதில் மறைந்திருக்கும் அந்த ரகசியம் என்ன? இது இஸ்ரவேலின் உயிர் பிழைப்புக்கு ஏன் இவ்வளவு இன்றியமையாத ஆபத்தான முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது? தேவனுடைய உண்மையைப் பற்றிய நினைவே நம்முடைய மிகப்பெரிய பலம் என்று நீங்களும் நம்பினால், கருத்துப் பெட்டியில் என் இருதயம் நினைவில் கொள்ளும் என்று எழுதுங்கள். முழுமையான வெளிப்பாட்டை அறிய இறுதி வரை எங்களுடன் இணைந்திருங்கள். நீங்கள் வேதத்தின் ஆழ்ந்த ஆய்வுகளை மதிப்பவராக இருந்தால், எங்கள் அடுத்த கதையை தவற விடாமல் இருக்க சந்தா சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். காதேஷ் பார்னேயாவின் நிழல். மோவாபின் சமவெளிகளில் திரண்ட இஸ்ரவேலின் மாபெரும் கூட்டத்தின் மீது கனத்த செம்மஞ்சள் சூரியன் தொங்கிக் கொண்டிருந்தது. வெப்பம் வானத்திலிருந்து மட்டுமல்ல, அங்கு கூடியிருந்த ஆயிரக்கணக்கான உடல்களிலிருந்தும் கிளம்பியது. மோசே தனது நூற்று இருபது வயதிலும் முதுகை நேராக வைத்து நின்றார். அந்த சூரியனின் ஒவ்வொரு கடுகணத்தையும் அந்த ஆத்துமாக்களின் பாரத்தையும் அவர் உணர்ந்தார். காலத்தால் குறிக்கப்பட்டிருந்தாலும் அவருடைய குரல் சீனாயின் தெளிவுடன் ஒலித்தது. நெருப்பில் கடவுளுடன் பேசிய அந்த குரல் இப்போது அதே வனாந்தரத்தில் உருவாக்கப்பட்ட மக்களிடம் பேசியது. யோர்தானுக்கு அப்புறம் மோசே இஸ்ரவேலர்களாகிய அனைவரோடும் சொன்ன வார்த்தைகள் இவைகளே என்று அவர் ஆரம்பித்தார். ஏற்பட்ட அமைதி வெறுமனே கீழ்ப்படிதலின் அடையாளம் அல்ல, அது வரலாற்றால் நிரம்பிய எதிர்பார்ப்பாக இருந்தது. வனாந்தரத்தில் தங்கள் தந்தையரை இழந்த புதிய தலைமுறை பயபக்தியும் கலக்கமுற்ற அறியாமையும் கலந்த கண்களால் அவரை பார்த்தது. அவர்களுக்கு எகிப்தும் தெரியாது, சிவந்த சமுத்திரம் பிளந்ததும் தெரியாது.
நட்சத்திரங்களின் கீழ் கூடாரங்களில் இரகசியமாக கூறப்பட்ட கதைகள், புராணங்கள் மட்டுமே அவர்களுக்குத் தெரியும். ஆனால் மோசேக்கு எல்லாம் நினைவிருந்தது. அவருடைய பேச்சு பாலும் தேனும் குறித்த வாக்குறுதிகளுடன் தொடங்கவில்லை. அது தோல்வியின் கசப்பான சுவையுடனும் காதேஷ் பார்னேயாவின் பயங்கரமான நிழலுடனும் ஆரம்பித்தது. அவருடைய மனம் நாற்பது ஆண்டுகளுக்கு பின்னோக்கிச் சென்றது. அது தேசத்தின் ஆழமான வடுவாக மாறிய ஒரு இடம். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒரேபிலே நம்முடனே சொன்னார், நீங்கள் இந்த பர்வதத்தில் குடியிருந்தது போதும், திரும்பிப் பிரயாணம் புறப்படுங்கள். இதோ உங்கள் தேசத்தை உங்கள் வசம் ஒப்புவிக்கிறேன், நீங்கள் உள்ளே போய் சுதந்தரித்துக் கொள்ளுங்கள். பாறையை தாக்கியதில் கிடைத்த நீர் போல அந்த வாக்குறுதி தெளிவாக இருந்தது. வெற்றி உறுதி செய்யப்பட்டது. தேவனுடைய கையால் பரிசாக வழங்கப்பட்டது. ஆனால் அந்த மக்களின் இதயத்தில் மணலில் ஊர்ந்து செல்லும் பாம்பைப் போல சந்தேகம் நுழைந்தது. நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வந்து தேசத்தை ஆராய்ந்து பார்க்கும்படிக்கு நமக்கு முன்பாக மனிதர்களை அனுப்பலாம் என்று சொன்னீர்கள். அந்த யோசனை தனக்கு நல்லதாகத் தோன்றியது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கை, ஒரு போர் உத்தி என்று நினைத்ததை அவர் நினைவுபடுத்தினார். ஆனால் இப்போது பத்தாண்டு கால விளைவுகளால் கிடைத்த ஞானத்துடன் அந்த வேண்டுகோளில் அவர் நம்பிக்கையின் விதையைக் கண்டார். இது எச்சரிக்கை அல்ல, இது தயக்கம். மனித கண்களால் தேவனுடைய வாக்குறுதியை உறுதிப்படுத்த வேண்டிய தேவை. பன்னிரண்டு வேவுகாரர்கள் அந்த தேசத்தின் கனிகளுடன் திரும்பி வந்தனர். ஒரு திராட்சை குலையை சுமக்க இரண்டு பேர் தேவைப்படும் அளவுக்கு பெரிய கனிகள். ஆனால் அவர்களில் பத்து பேர் விஷமமான அறிக்கையையும் கொண்டு வந்தனர். அவர்கள் இராட்சதர்களை பற்றி பேசினார்கள், வானத்தைத் தொடும் கோட்டைகளைப் பற்றி பேசினார்கள், அவர்களை விழுங்கிவிடும் ஒரு மக்களைப் பற்றி பேசினார்கள். அந்த விஷம் காய்ந்த புல் மீது பரவும் நெருப்பை விட வேகமாக பரவியது. அன்றிரவு முகாமில் எழுந்த அழுகையை மோசே விவரித்தார். அந்தச் சத்தம் இன்னும் அவரது காதுகளில் ஒலித்தது. அது துக்கத்தின் அழுகை அல்ல, அது கலகத்தின் அழுகை. கர்த்தர் நம்மை வெறுத்ததினால் அம்மோரியரின் கைகளில் ஒப்புக்கொடுத்து நம்மை அழிக்க எகிப்து தேசத்திலிருந்து நம்மை புறப்படப் பண்ணினார் என்று அவர்கள் அழுதனர். எவ்வளவு கொடூரமான முரண்பாடு! அவர்கள் அறிந்த மிகப்பெரிய அன்பின் செயலைக் கூட வெறுப்புடன் இணைத்துப் பார்த்தனர். அந்த இருண்ட இரவில் அவர் கூறிய தைரியமூட்டும் வார்த்தைகளை அவர்களுக்கு நினைவூட்டினார். பயப்படவும் வேண்டாம், திகையவும் வேண்டாம். உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு முன்பாகச் செல்வார். அவர் உங்களுக்காக போர் செய்வார். ஒரு மனிதன் தன் மகனை தாங்குவது போல கடவுள் அவர்களை தாங்கிய வனாந்தரத்தை அவர் நினைவூட்டினார். ஆனால் அவர்களின் விசுவாசத்தை பயமாட்கொண்டது. பயம் கலகத்தை பிறப்பித்தது. தேவனுடைய நியாய தீர்ப்பு வேகமாகவும் பயங்கரமாகவும் இருந்தது. இந்த கொடிய தலைமுறையில் ஒருவனும் உங்கள் பிதாக்களுக்கு கொடுப்பேன் என்று நான் ஆணையிட்ட அந்த நல்ல தேசத்தை காண மாட்டான்.
இருபது வயதுக்கு மேற்பட்ட அனைவரும் உண்மையுள்ள காலேப் மற்றும் யோசுவாவைத் தவிர வனாந்தரத்தில் மரிப்பார்கள். அவர்களின் உடல்கள் நாற்பது வருட பயணத்தின் பாதையை குறிக்கும். இந்த கதையைச் சொல்லும் மோசே வெறுமனே ஒரு வரலாற்று பாடத்தை கற்பிக்கவில்லை. அவர் புதிய தலைமுறையின் இருதயத்தில் ஒரு அறுவை சிகிச்சை செய்தார். தவறவிட்ட வாய்ப்பின் வலியை அவர்கள் உணர வேண்டும் என்று அவர் விரும்பினார். கீழ்ப்படிதல் ஒரு சுமை அல்ல, அது வாக்குறுதியின் கதவை திறக்கும் திறவுகோல் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அவர்கள் பயப்பட வேண்டிய உண்மையான இராட்சதன் ஏனாக்கின் சந்ததி அல்ல, அவர்களுடைய சொந்த இருதயத்தில் வாழும் அவிசுவாசத்தின் இராட்சதனே என்பதைக் காண வேண்டும். காதேஷ் பார்னேயாவின் நிழல் வெறுமனே ஒரு நினைவு அல்ல, அது யோர்தானைக் கடந்து செல்ல வேண்டிய எதிர்காலத்திற்கான ஒரு கடுமையான எச்சரிக்கை. நீடித்த பாலைவனப் பயணம். மோசேவின் கதை மக்களின் கூட்டு நினைவில் ஒரு ஆறு போல் தொடர்ந்து ஓடிக்கொண்டிருந்தது. கானானின் வாக்குறுதியால் ஒரு காலத்தில் பிரகாசமாக இருந்த அடிவானம் இப்போது முடிவில்லாத மணல் மற்றும் கல்லின் வட்டமாக மூடப்பட்டது. நாற்பது ஆண்டுகள் நீடித்த ஒரு பயணத்திற்கான தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. அது தங்கள் அவிசுவாசத்தால் தண்டிக்கப்பட்ட ஒரு தலைமுறைக்கான நீளமான வளைந்த இறுதி ஊர்வலமாக இருந்தது. தண்டனைக்குப் பின் வந்த ஆணவத்தைப் பற்றி மோசே அவர்களுக்கு நினைவூட்டினார். கோழைத்தனத்திற்காக மனம் வருந்திய வீரர்கள் அகந்தை மற்றும் கீழ்ப்படியாமை உணர்ச்சியில் எமோரியர்களை தாக்க முடிவு செய்தனர். நாங்கள் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தோம், இப்பொழுது சென்று யுத்தம் செய்வோம் என்று அவர்கள் அறிவித்தனர். ஆனால் காலம் கடந்துவிட்டது. தண்டனையிலிருந்து பிறந்த மனந்திரும்புதல் உறுதியிலிருந்து வராததால் அதுவும் கலகத்தின் இன்னொரு வடிவம் மட்டுமே. தேவன் மோசே மூலம் அவர்களை எச்சரித்தார். போகாதிருங்கள், யுத்தம் செய்யாதிருங்கள், நான் உங்கள் நடுவில் இல்லை. ஆனால் அவர்கள் கேட்கவில்லை. தோல்வி அவமானகரமாகவும் முழுமையாகவும் இருந்தது. எமோரியர்கள் அவர்களை தேனீக்களைப் போல துரத்தி சிதறடித்து கொன்றனர். நீடித்த அலைச்சல் அவ்வாறுதான் தொடங்கியது. பின்பு நாம் திரும்பிச் செங்கடல் வழியாய் வனாந்தரத்துக்குப் புறப்பட்டுப் போனோம். கர்த்தர் எனக்குச் சொன்னபடியே சேயீர் மலையை அநேக நாட்கள் சுற்றினோம். மோசே சற்று நிறுத்தினார். இந்த அநேக நாட்கள் முன்னேற்றத்தின் நாட்கள் அல்ல, மாறாக தண்டனையின் நாட்கள். இரக்கமற்ற சூரியனுக்கு அடியில் ஒரு தலைமுறை மெதுவாக வாடிப்போகும் வரை வட்டமிட்டுக் கொண்டிருந்த நாட்கள். ஆனாலும் இந்த நியாய தீர்ப்பின் காலத்திலும் கூட மோசேயின் கதை தேவனுடைய குணாதிசயத்தின் மறைந்த ஒரு இரகசியத்தை வெளிப்படுத்தியது. அவருடைய சர்வ அதிகாரமுள்ள தெய்வீக ஏற்பாட்டையும் அவருடைய விசித்திரமான இரக்கத்தையும். ஏசாவின் சந்ததியினர், அதாவது சகோதரர்களாகிய ஏதோமியர்களின் நிலத்தை நோக்கி வடக்கு நோக்கி திரும்புமாறு தேவன் கட்டளையிட்டதை அவர் அவர்களுக்கு நினைவூட்டினார். தேவனுடைய வழிகாட்டுதல் வியப்பளிப்பதாக இருந்தது. அவர்களோடு விரோதம் பாராட்ட வேண்டாம் ஏனென்றால் நான் அவர்களுடைய தேசத்தில் ஒரு அடி நிலம் கூட உங்களுக்கு தரமாட்டேன். சேயீர் மலையை ஏசாவுக்கு உடைமையாக கொடுத்திருக்கிறேன். இஸ்ரவேலர் தண்டிக்கப்பட்டுக் கொண்டிருந்த போதும் பல தலைமுறைகளுக்கு முன்பு கொடுக்கப்பட்ட ஒரு வாக்குறுதிக்கு தேவன் உண்மையுள்ளவராக இருந்தார் என்பதை இங்கே அவர் நிரூபித்தார். அதேபோல லோத்தின் சந்ததியினரான மோவாபியர் மற்றும் அம்மோனியர் விஷயத்திலும் நடந்தது. இஸ்ரவேலர் அவர்களுடைய நிலங்களைத் தொடுவதற்கு தடை விதிக்கப்பட்டது. தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட மக்கள் என்ற அவர்களுடைய அந்தஸ்து முழு உலகையும் கைப்பற்றும் உரிமையை தரவில்லை என்று மோசே புதிய தலைமுறைக்கு கற்பித்தார். உலகம் தேவனுக்குச் சொந்தமானது, அவர் தம் சித்தப்படி நிலங்களை பிரித்துக் கொடுக்கிறார். இந்த நீடித்த அலைச்சல் வெறும் காத்திருப்பு மற்றும் மரணத்தின் காலம் மட்டுமல்ல, அது பாலைவன பாடசாலையாக இருந்தது. அவர்கள் எல்லா தேசங்கள் மீதான தேவனுடைய சர்வ அதிகாரத்தை பற்றி அறிந்தனர். இவ்வளவு காலமும் மோசே அவர்களுக்கு நினைவூட்டியது போல், உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே கூட இருந்தார், உனக்கு ஒரு குறைவும் உண்டாகவில்லை. அவர்களுடைய உடைகள் பழமையாகவில்லை, கால்கள் வீங்கவில்லை. மன்னாவின் தினசரி ஏற்பாடு, மேக ஸ்தம்பம் மற்றும் அக்கினி ஸ்தம்பம் தேசத்தின் வாக்குறுதி தாமதமான போதும் தேவனுடைய பிரசன்னம் தொடர்ந்தது. அவர்கள் நியாய தீர்ப்புக்கு உட்பட்டிருந்தாலும் அவர்கள் பராமரிப்பில் இருந்தனர், தண்டிக்கப்பட்டனர், ஆனால் கைவிடப்படவில்லை. தண்டிக்கப்பட்ட தலைமுறையின் கடைசி உறுப்பினர் கடைசி மூச்சு விட்ட போது அலைச்சல் முடிந்தது. சகல போர் வீரர்களும் மடிந்து போன போது என்று மோசே மேற்கோள் காட்டினார். கர்த்தர் எனக்குச் சொன்னார், எழுந்து புறப்பட்டு அர்னோன் ஆற்றுப் பள்ளத்தாக்கை கடந்து செல்லுங்கள். காத்திருப்பு முடிந்தது. பாலைவனம் அதன் கொடூரமான நோக்கத்தை நிறைவேற்றிவிட்டது. வாக்குறுதிக்கு செல்லும் பாதை மீண்டும் அவர்களுக்கு திறக்கப்பட்டது. யோர்தானுக்கு கிழக்கே கிடைத்த வெற்றிகள். மோசேயின் குரலில் ஒரு மாற்றம் தெரிந்தது. நினைவுகளின் சோகம் மறைந்து வாட்களின் ஓசையும் போர்க்குரல்களும் ஒலித்தன. தோல்வியின் கதைகளிலேயே வளர்ந்த புதிய தலைமுறை இப்போது வெற்றியின் செய்தியை கேட்க வேண்டியிருந்தது. முதல் சோதனை அர்னோன் நீரோடையின் எல்லையில் வந்தது. அங்கே எமோரியரின் ராஜாவாகிய சீகோன் தனது எஸ்போன் கோட்டையில் ஆட்சி செய்தான். தேவனுடைய கட்டளை தெளிவானது. இதோ, நான் சீகோனை உமது கையில் ஒப்புவிக்கிறேன், அதை கைப்பற்ற ஆரம்பித்து அவனோடு போரிடுங்கள். ஏதோமியர் மற்றும் மோவாபியர்களைப் போலல்லாமல் எமோரியர்கள் எந்த ஒரு பழைய உடன்படிக்கையாலும் காக்கப்பட்டிருக்கவில்லை. சமாதான உடன்படிக்கையுடன் ராஜபாட்டை வழியாகச் சென்று தங்கள் தேசத்தை கடக்க அனுமதி கோரி சீகோனிடம் தூதர்களை அனுப்பியதைக் குறித்து மோசே விவரித்தார். இது தேவ நீதி தீர்ப்பின் பாதையிலிருந்து சீகோன் விலகிச் செல்ல ஒரு வாய்ப்பாக இருந்தது. ஆனால் மோசே விளக்கியது போல் எஸ்போனின் ராஜாவாகிய சீகோன் அதற்குச் சம்மதிக்கவில்லை. ஏனென்றால் உம்முடைய தேவனாகிய கர்த்தர் அவனை உமது கையில் ஒப்புவிக்கும்படிக்கு அவனுடைய ஆவியை அவர் கடினமாக்கி அவன் இருதயத்தை உறுதிப்படுத்தினார்.
போர் தவிர்க்க முடியாததாகியது. சீகோன் தன் மக்கள் அனைவருடனும் வெளியே வந்தான். ஆனால் அவர்கள் வெறும் நாடோடிக் கூட்டத்துடன் மோதவில்லை. அவர்கள் சேனைகளின் கர்த்தரையே எதிர்கொண்டனர். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அவனை நம் கையில் ஒப்புவித்தார். நாமும் அவனையும் அவன் குமாரரையும் அவனுடைய மக்கள் அனைவரையும் தோற்கடித்தோம். அவனுடைய நகரங்கள் அனைத்தும் கைப்பற்றப்பட்டன. சீகோனின் ராஜ்யம் வீழ்ந்தது. ஆனால் இன்னும் பெரியதொரு சோதனை காத்திருந்தது. வடக்கில் பாசானின் ராஜாவாகிய ஓக் ஆட்சி செய்தான். மோசே இந்த பகைவனை கிட்டத்தட்ட ஒரு புராண உருவமாக, கடைசி இராட்சதர்களில் ஒருவனாகச் சித்தரித்துக் காட்டினார். அவனுடைய இரும்புப் படுக்கை ஒன்பது முழம் நீளமாக இருந்ததாக கூறப்பட்டது. இராட்சதர்களைப் பற்றிய பயம் முந்தைய தலைமுறையை முடக்கியிருந்தால், இதோ அவர்களில் கடைசியானவன் வந்து நின்றான். தேவன் மோசேயிடம் கூறினார், அவனுக்கு பயப்படாதே, நான் அவனையும் அவன் மக்கள் அனைவரையும் அவன் தேசம் முழுவதையும் உன் கையில் ஒப்புவிக்கிறேன். எத்ரேயிக்கு அருகில் போர் நடந்தது. முடிவும் அதேதான். ஓக்கும் அவனுடைய இராணுவம் முழுவதுமாக அழிக்கப்பட்டது. அறுபது அரண் கொண்ட நகரங்கள் வீழ்ந்தன. சீகோன் மற்றும் ஓக் மீதான இந்த இரண்டு வெற்றிகளும் வெறும் போர்க்கால வெற்றிகளை விட அதிகம். அவை ஒரு வேதபூர்வமான அறிக்கையாக இருந்தன. நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு பத்து ஒற்றர்கள் கொடுத்த அறிக்கைக்கு தேவன் அளித்த பதிலாகவும் அவை இருந்தன. வானத்தைத் தொடும் அளவுக்கு வலுவூட்டப்பட்டிருந்த நகரங்கள் இடிக்கப்பட்டன. ஈராட்சதர்கள் அழிக்கப்பட்டார்கள். தங்கள் பிதாக்களை அழிவுக்குள்ளாக்கிய பயம் புதிய தலைமுறையின் காலடியில் நசுக்கப்பட்டது. யோர்தானுக்கு கிழக்கேயுள்ள நிலங்கள் ரூபன், காத் மற்றும் மனாசே கோத்திரத்தின் பாதிப்பங்கிற்கு அளிக்கப்பட்டன. ஆனால் ஒரே ஒரு கடுமையான நிபந்தனையுடன், கானான் தேசம் முழுவதும் கைப்பற்றப்படும் வரை அவர்களுடைய போர் வீரர்கள் யோர்தானைக் கடந்து தங்கள் சகோதரர்களுடன் சேர்ந்து போரிட வேண்டும். இந்த கைப்பற்றல் தனிப்பட்ட முயற்சி அல்ல, அது உடன்படிக்கை மக்கள் அனைவரின் கூட்டு முயற்சியாக இருந்தது. நியாயப்பிரமாணத்தின் இதயம். மோசஸ் வரலாற்றிலிருந்து இறையியலுக்கு நகர்ந்தார். கடந்த காலத்திலிருந்து நித்திய எதிர்காலத்திற்குச் சென்றார். அவர் பேசுகையில், அது தன் பிள்ளைகளின் வாழ்க்கையில் மிக முக்கியமான பாடத்தை மறக்க வேண்டாம் என்று கெஞ்சும் தகப்பனின் தீவிர உணர்ச்சிமிக்க குரலாக ஒலித்தது. ஆகையால் இஸ்ரவேலரே, நீங்கள் பிழைப்பதற்கும் நீங்கள் போய் உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கும் தேசத்தை சுதந்தரிப்பதற்கும் நான் உங்களுக்கு போதிக்கிற கட்டளைகளையும் நியாயங்களையும் கேட்கும்படி கவனமாயிருங்கள். வாழ்வதும் அந்த தேசத்தைச் சொந்தமாக்குவதும் கீழ்ப்படிதலுடன் பிரிக்க முடியாதபடி பிணைந்திருந்தன.
நான் உங்களுக்கு கட்டளையிடுவதை அதிகப்படுத்தவும் வேண்டாம், அதிலிருந்து குறைக்கவும் வேண்டாம். தேவனுடைய சட்டம் திருத்துவதற்குரிய வரைவு அல்ல. அதை திரிப்பது என்பது ஒருவர் தன்னை தேவனுடைய இடத்தில் வைத்துக் கொள்வதற்குச் சமம். இந்த எச்சரிக்கையை உறுதிப்படுத்த சமீபத்தில் பாகால் பேயோரில் ஏற்பட்ட பேரழிவை அவர் அவர்களுக்கு நினைவூட்டினார். இஸ்ரவேலின் ஆண்கள் மோவாபியப் பெண்களால் எப்படி மயக்கப்பட்டு விக்கிரக ஆராதனை மற்றும் சீர்கேட்டில் வீழ்ந்தார்கள் என்பதை கூறினார். தேவனின் அழிவுகரமான கொள்ளை நோய் இருபத்து நான்காயிரம் பேரின் உயிர்களை காவு கொண்டது. வேறுபாடு மிகத் தெளிவாக இருந்தது. விக்கிரக ஆராதனை மரணத்திற்கு வழிவகுக்கிறது, உண்மையோ ஜீவனுக்கு வழிவகுக்கிறது. பின்னர் மோசஸ் நியாயப்பிரமாணத்தின் மறைமுகமான நோக்கத்தை வெளிப்படுத்தினார். அது வெறுமனே ஒழுங்கை காப்பது மட்டுமல்ல, அது உலகிற்கு ஒரு சாட்சியாக இருக்க வேண்டும். நீங்கள் அவைகளை கைக்கொண்டு நடப்பீர்களானால் அதுவே மற்ற ஜனங்களின் கண்களுக்கு முன்பாக உங்கள் ஞானமும் உங்கள் விவேகமுமாயிருக்கும். அவர்கள் இந்த கட்டளைகளை குறித்து கேள்விப்பட்டு, இந்த மகா ஜாதியே ஞானமும் விவேகமும் உள்ள ஜனங்கள் என்று சொல்லுவார்கள். சட்டம் இருதயங்களில் வாழும்போது அது இஸ்ரவேலின் மிகப்பெரிய சுவிசேஷக் கருவியாக மாறுகிறது. மூட நம்பிக்கையிலும் கொடுமையிலும் மூழ்கியிருக்கும் புறஜாதி மக்கள் இஸ்ரவேலை பார்த்து நீதியிலும் தெய்வீக ஒழுங்கிலும் கட்டமைக்கப்பட்ட ஒரு சமூகத்தைக் காண்பார்கள். அவர்கள் மனிதர்களின் அறிவை விஞ்சிய ஞானத்தை பார்ப்பார்கள். அத்தகைய ஒரு ஜனத்தின் மூலத்தைப் பற்றி கேள்வி கேட்பார்கள். ஏனெனில் நாம் நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நோக்கி பிரார்த்திக்கிற போதெல்லாம் அவர் நமக்கு சமீபமாயிருக்கிறது போல தேவனை சமீபமாக கொண்டிருக்கிற வேறே எந்த மகா ஜாதியுண்டு? அந்த ஜனங்களின் தெய்வங்கள் தொலைவில் இருந்தன. அவை மரத்தாலும் கல்லாலும் செய்யப்பட்டவை. ஆனால் இஸ்ரவேலின் தேவன் அவர்களுடன் நடந்தவர், அவர்களுடன் பேசியவர், அவர்களுடைய ஜெபங்களுக்கு பதிலளித்தவர். ஆனால் இந்த உயர்வான நிலை ஒரு பெரிய ஆபத்தையும் தன்னுடன் கொண்டிருந்தது. அது மறதி. ஆனாலும் நீ உன் கண்களால் கண்ட காரியங்களை மறவாதபடிக்கும் அவைகள் உன் இருதயத்தை விட்டு நீங்காதபடிக்கும் நீ எச்சரிக்கையாயிருந்து உன் ஆத்துமாவை ஜாக்கிரதையாய் காத்துக்கொள். மறதிதான் பிரதான எதிரியாக இருந்தது. வாக்கு பண்ணப்பட்ட தேசத்தின் வசதியான வாழ்க்கை, சுற்றியுள்ள கலாச்சாரங்களின் தாக்கம், இவை அனைத்தும் சேர்ந்து தேவனுடைய வல்லமையான கிரியைகளின் நினைவை அழித்துவிட முயற்சிக்கும். எனவே இதை தங்கள் பிள்ளைகளுக்கும் தங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் கற்பிக்க வேண்டும் என்று மோசஸ் கட்டளையிட்டார். விசுவாசம் வெறும் செத்த பாரம்பரியமாக அல்ல, மாறாக ஜீவனுள்ள மாற்றத்தை ஏற்படுத்தும் ஒரு கதையாக தலைமுறை தலைமுறையாக கடத்தப்பட வேண்டும். ஷேமா, வெளிப்படுத்தப்பட்ட இரகசியம்.
உடன்படிக்கையின் நிபந்தனைகளையும் பத்து கட்டளைகளையும் உறுதிப்படுத்திய பிறகு மோசேயின் கவனம் இஸ்ரவேலின் விசுவாசத்தின் மையத்தை நோக்கி திரும்பியது. ஒட்டுமொத்த நியாயப்பிரமாணத்தையும் தீர்க்க தரிசனங்களையும் அவர் ஒரேயொரு கட்டளையில் சுருக்கினார். இதுவே யூத மார்க்கத்தின் தலையாய பிரகடனமாகவும் அமைந்தது. அவருடைய குரலில் தனிப்பட்ட அழுத்தமும் தீவிரமும் ஒலித்தது. இஸ்ரவேலே, கேள், நம் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே. ஷேமா என்று அழைக்கப்படும் இந்த கூற்று பல தெய்வ வழிபாடுகள் நிறைந்திருந்த அந்த உலகில் ஒரு புரட்சியாக அமைந்தது. இது இஸ்ரவேலின் தேவன் எல்லாரிலும் பலமானவர் என்று மட்டும் சொல்லவில்லை, அவரே ஒரே தேவன் என்று அறுதியிட்டு கூறியது. மற்ற எல்லா தெய்வங்களும் பயனற்ற சிலைகள், வெறும் ஏமாற்றுகள். இந்த தேவனின் தனித்துவம் மனித இருதயத்திடமிருந்து ஒரு முழுமையான பதிலை கோரியது. உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பெலனோடும் அன்பு கூறுவாயாக. இதுதான் உபாகமத்தின் மறைந்திருந்த இரகசியம். நியாயப்பிரமாணத்தை வெளியில் உள்ள சுமையாக கருதாமல் உள்ளத்தில் மகிழ்வூட்டும் இன்பமாக மாற்றிய திறவுகோல் இதுதான். கீழ்ப்படிதலுக்கான முக்கிய தூண்டுதல் தண்டனைக்கு பயந்தோ அல்லது வெகுமதியை விரும்பியோ அல்ல, அது அன்பு. எல்லாவற்றையும் உள்ளடக்கிய பரிபூரணமான அன்பு. முழு இருதயத்தோடும் அன்பு செய்வது என்றால் உணர்வுகள், சிந்தனைகள், முடிவுகள் ஆகியவற்றின் மையம் அவரை நோக்கியே இருக்க வேண்டும். முழு ஆத்துமாவோடும் அன்பு செய்வது என்றால் அவருக்கான பற்றுறுதியினால் நம் உயிரையே கொடுக்க தயாராக இருப்பது. முழு பெலனோடும் அன்பு செய்வதென்றால் ஒவ்வொரு செயலும், ஒவ்வொரு அணுசக்தியும், ஒவ்வொரு பௌதீக வளமும் அவர் சேவைக்காக மட்டுமே பயன்படுத்தப்பட வேண்டும். இத்தகைய தீவிரமான அன்பு ஆசரிப்பு கூடாரத்தில் செய்யப்படும் ஆராதனையோடு மட்டும் நின்றுவிடக் கூடாது என்பதை மோசே அறிந்திருந்தார். அது அன்றாட வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்திலும் கலந்திருக்க வேண்டும். இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்கட்டும். சப் மேலும் இந்த உள்ளான விசுவாசம் ஊக்கத்துடன் அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்பட வேண்டும். நீ உன் பிள்ளைகளுக்கு இவைகளை தரிசனமாக்கி, நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கும் போதும், வழியில் நடக்கும்போதும், படுக்கும்போதும், எழுந்திருக்கும் போதும் அவைகளைக் குறித்துப் பேசுவாயாக. தேவனைப் பற்றிய உரையாடல் சுவாசம் போல இயல்பானதாக இருக்க வேண்டும். அவைகளை உன் கையின் மேல் அடையாளமாகக் கட்டிக்கொண்டு உன் கண்களின் நடுவே நெற்றியில் ஆபரணமாயிருக்கக் கடவது. உன் வீட்டு வாசல் நிலைகளிலும் உன் வாசல்களிலும் அவைகளை எழுதுவாயாக. இதுவே டெஃபிலின் டெஃபிலின் மற்றும் மெசுசா மெசூசா போன்ற நடைமுறைகளுக்கு வழிவகுத்தது. இவை உடன்படிக்கையை நினைவூட்டும் நிலையான பௌதீக அடையாளங்கள். கைகளின் செயல்பாடுகளும் சிந்தையின் திசையும் தேவனுடைய வார்த்தையால் ஆளப்பட வேண்டும். வீடானது அவருக்கே அர்ப்பணிக்கப்பட வேண்டும். மோசே அதிகம் பயந்த மறதி ஏற்படாமல் தடுப்பதற்கான பாதுகாப்பு இதுதான். அவர்கள் வாக்கு பண்ணப்பட்ட தேசத்திற்கு வந்து தாங்கள் கட்டாத வீடுகளில் வாழ்ந்து நடாத திராட்சைத் தோட்டங்களில் இருந்து புசிக்கும்போது இந்த கொடைகளை அளித்தவரை மறக்கும் சோதனையானது மிக அதிகமாக இருக்கும். ஷேமா என்பது வெறுமனே ஒரு கட்டளை மட்டுமல்ல, அது ஆழ்ந்த உறவுக்கான ஒரு அழைப்பு, ஒரே உண்மையான தேவனுடனான பரிபூரண அன்பின் உறவுக்கான அழைப்பு. தெரிவு ஆசீர்வாதமா சாபமா? மோசே தன் பிரசங்கத்தின் உச்சத்தை அடைந்து கொண்டிருந்தார். அவர் அவர்களுடைய வரலாற்றை மீள்பார்வை செய்தார், நியாயப்பிரமாணத்தை விளக்கினார், உடன்படிக்கை உறவுகளின் ஆழத்தை ஆராய்ந்தார். இப்போது அவர் அனைத்தையும் ஒரே ஒரு அடிப்படை முடிவுக்கு கொண்டு வந்தார். அதுதான் தேசத்தின் தலைவிதியை நிர்ணயிக்கப் போகும் தீர்க்கமான தருணம். இதோ, நான் இன்று உங்களுக்கு ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் வைக்கிறேன். அவருடைய குரல் நித்தியத்தின் பாரத்துடன் ஒலித்தது. இந்த தெரிவு தெளிவானது, இரண்டே வழிகளைக் கொண்டது, நடுவில் எந்த சமரசத்திற்கும் இடமில்லை. கர்த்தருடைய கட்டளைகளைக் கேட்டால் ஆசீர்வாதம், வழியை விட்டு விலகி அந்நிய தெய்வங்களைப் பின்பற்றினால் சாபம். இந்த தெரிவை தேசத்தின் மனசாட்சியிலும் நிலப்பரப்பிலும் பதிக்க மோசே ஒரு புனிதமான விழாவுக்கான அறிவுறுத்தல்களைக் கொடுத்தார். இந்தச் சடங்கு வாக்களிக்கப்பட்ட தேசத்தின் மையத்தில் இரண்டு மலைகளுக்கு இடையில் நடக்க வேண்டும், கெரிசிம் மலையும் ஏபால் மலையும். இந்த இரண்டு மலைகளும் உடன்படிக்கையின் நாடகத்திற்கான இயற்கையான அரங்கமாக அமையும். ஆசீர்வாதத்தை கெரிசிம் மலையின் மேலும் சாபத்தை ஏபால் மலையின் மேலும் பிரகடனப்படுத்துங்கள். ஆறு கோத்திரத்தார் பாரம்பரியமாக பசுமையாகவும் வளமாகவும் இருந்ததாக கூறப்படும் கெரிசிம் மலையின் சரிவுகளில் ஆசீர்வாதங்களை பிரசங்கிக்க நிற்பார்கள். மற்ற ஆறு கோத்திரத்தார் பாறைகள் நிறைந்த வளமற்ற ஏபால் மலையின் சரிவுகளில் சாபங்களை பிரசங்கிக்க நிற்பார்கள். லேவியர்கள் இரு மலைகளுக்கும் இடையில் இருந்த பள்ளத்தாக்கில் நின்று பாவத்திற்கெதிரான ஒவ்வொரு சாப அறிவிப்புக்கும் இஸ்ரவேல் மக்களின் பலத்த ஆமென் சத்தம் பதிலளிக்கும். ஆமென் என்று சொல்வதன் மூலம் அவர்கள் தண்டனையின் நீதியை வெறுமனே ஏற்றுக்கொண்டதாக அர்த்தமல்ல. மாறாக கீழ்ப்படியத் தவறினால் அந்தச் சாபங்களை தங்கள் மீதே வருமாறு அழைத்தனர். இந்த கொண்டாட்டம் ஒரு தலை சிறந்த போதனை முறையாக இருந்தது. அது நியாயப்பிரமாணத்தை ஒரு எழுதப்பட்ட புத்தகத்திலிருந்து வாழும் பன்மையான அனுபவமாக மாற்றியது. எதிர்காலத்தில் அவர்கள் விசுவாச துரோகத்தால் சோதிக்கப்படும்போது அந்த ஆமென் என்ற எதிரொலி அவர்களின் மனசாட்சியில் ஒலிக்க வேண்டும்.
கீழ்ப்படிதலின் ஒவ்வொரு செயலும் ஆசீர்வாதத்திற்கான ஒரு படியாகும். சரியான நேரத்தில் மழை, செழிப்பான அறுவடைகள், எதிரிகள் மீது வெற்றி. கீழ்ப்படியாமையின் ஒவ்வொரு செயலும் சாபத்திற்கான ஒரு படியாகும். வறட்சி, பஞ்சம், தோல்வி, நாடு கடத்தல் மற்றும் மரணம். மோசேயின் கூற்றுப்படி அவர்களுடைய எதிர்காலம் விதியாலோ அல்லது அண்டை நாடுகளின் பலத்தாலோ தீர்மானிக்கப்படவில்லை என்பது மறுக்க முடியாத தெளிவுடன் காட்டப்பட்டது. அவர்களுடைய எதிர்காலம் முழுவதுமாக அவர்களுடைய கைகளிலேயே இருந்தது. அது அவர்கள் செய்யும் தெரிவை பொறுத்தது. நேபோ மலையின் காட்சி. மோசே அவர்களின் மகத்தான இறுதிப் பேருரை முடிவுக்கு வந்து கொண்டிருந்தது. எஞ்சியிருந்தது அவர் புறப்படுவதற்கு முன் தன் பிள்ளைகளுக்கு அளிக்கும் ஒரு தந்தையின் இறுதி ஆசீர்வாத வார்த்தைகள் மட்டுமே. அவருக்கு முன் யாக்கோபு செய்தது போலவே மோசே இஸ்ரவேலின் ஒவ்வொரு கோத்திரத்தின் மீதும் தீர்க்க தரிசன ஆசீர்வாதங்களை உரைத்தார். அவர்களின் எதிர்கால குணாதிசயங்களையும் விதியையும் முன்கூட்டியே கண்டார். பின்னர் மோசேயின் வாழ்வில் மிக நெகிழ்ச்சியான இறுதித் தருணம் வந்தது. அவர் மோவாபின் சமவெளிகளிலிருந்து எரிகோவுக்கு எதிரே உள்ள பிஸ்கா சிகரத்தின் மீது இருக்கும் நேபோ மலைக்கு ஏறினார். பார்வோனின் அரண்மனையில் நாற்பது ஆண்டுகள், மீதியானில் மேய்ப்பராக நாற்பது ஆண்டுகள், கலகக்கார மக்களை வனாந்திரத்தில் வழிநடத்தி நாற்பது ஆண்டுகள் என நூற்று இருபது ஆண்டு கால வாழ்க்கை இந்த தனிமையான மலையேற்றத்துடன் முடிவுக்கு வந்தது. கீழே இஸ்ரவேலின் கூடாரங்கள் ஒரு கடல் போல பரந்து விரிந்திருந்தன. மேலே அவர் மட்டும்தான், அவரும் அவருடைய கடவுளும் மட்டுமே இருந்தனர். அந்த உச்சியில தேவன் அவருக்கு ஒரு கடைசி கருணையை வழங்கினார். அவர் முழு நாட்டையும் மோசேக்கு காட்டினார். இது சாதாரண பார்வை அல்ல, ஆனால் இயற்கைக்கு அப்பாற்பட்ட பரந்த காட்சியளிப்பு. பாலும் தேனும் ஓடும் வாக்குத்தத்தம் செய்யப்பட்ட தேசத்தின் முழுமையையும் அவர் பார்த்தார். அவரது மக்கள் விரைவில் உரிமையாகப் பெறவிருந்த வீடு அது. அத்திப்பழம் மற்றும் மாதுளைகளின் வாசனையை அவர் கிட்டத்தட்ட உணர முடிந்தது. இதுவே அவர் ஏங்கியது, அவர் போராடியதெல்லாம் இதுதான். அப்போது கடவுள் அவரிடம், இதுவே நான் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு சத்தியம் செய்த தேசம். இதை உன் கண்களால் காணும்படி உனக்கு கொடுத்தேன். ஆனால் நீயோ அதற்குள் பிரவேசிக்க மாட்டாய் என்று கூறினார். இதற்கு மேல் மேல்முறையீடு இல்லை. மேரிபாவின் தண்ணீர் அருகே அவர் காட்டிய கீழ்ப்படியாமையின் தருணத்துக்கான தண்டனையாக அந்த தெய்வீக ஆணையை மோசே ஏற்றுக்கொண்டார். கர்த்தருடைய தாசனாகிய மோசே மோவாப் தேசத்தில் கர்த்தருடைய வாக்கின்படியே அங்கே மரித்தார். அவர் மோவாப் தேசத்திலுள்ள பெத்பெகோருக்கு எதிரான பள்ளத்தாக்கிலே அடக்கம் பண்ணப்பட்டார். ஆனாலும் இந்நாள் வரைக்கும் அவர் அடக்கம் பண்ணப்பட்ட இடத்தை ஒருவனும் அறியான். அவரது கல்லறை விக்கிரக ஆராதனைக்குரிய இடமாக மாறாமல் இருக்க கடவுள் தாமே அதை புதைத்து மறைத்தார். அந்த நூல் ஒப்பிட முடியாத ஒரு கல்லறை குறிப்புடன் முடிவடைகிறது.
கர்த்தர் முகமுகமாய் தரிசித்த மோசேக்கு பின் இஸ்ரவேலில் அவரைப் போல ஒரு தீர்க்கதரிசி எழும்பவில்லை. அவர் கண்ட, ஆனால் காலடி எடுத்து வைக்காத அந்த தேசத்தில் அல்ல, மாறாக அவர் விட்டுச் சென்ற மக்களிடமே அவரது மரபு நிலைத்திருந்தது. சட்டத்தையும் உடன்படிக்கையையும் கடவுளையும் கொண்ட ஒரு மக்கள். அவரது பணி நிறைவடைந்தது. மோவாபின் சமவெளிகளில் மோசேயின் இறுதி வார்த்தைகளின் எதிரொலி மறைந்தது. ஆனால் அவர் முன்வைத்த தெரிவு இஸ்ரவேலின் இதயத்தில் ஆழமாக பதிந்தது. வெளிப்படுத்தப்பட்ட அதன் ரகசியங்களுடன் கூடிய உபாகம நூல் ஒரு முடிவல்ல, அது ஒரு நுழைவாயில். உண்மையான மரபு என்பது நிலப்பகுதி அல்ல, அது விருத்த சேதனம் செய்யப்பட்ட இருதயம் என்றும், அன்பிலிருந்து பிறக்கும் கீழ்ப்படிதலே கடவுளின் ஆசீர்வாதத்திற்கான கதவை திறக்கும் ஒரே திறவுகோல் என்றும் அது நமக்கு கற்பிக்கிறது. உங்கள் சொந்த வனாந்தரத்தில் கடவுளின் உண்மையைப் பற்றிய நினைவு உங்கள் ஆவியை எதிரொலித்தால் கருத்துப் பெட்டியில் கமெண்ட்ஸ் நான் வாழ்க்கையை தேர்வு செய்கிறேன் என்று எழுதுங்கள். இதன் மூலம் நம்முடைய நம்பிக்கை நம்முடைய பலத்தில் இல்லை, அவருடைய வாக்குறுதியில்தான் உள்ளது என்பதை நாம் ஒன்றிணைந்து உறுதிப்படுத்துவோம். மாற்றத்தை தரும் சத்தியங்களை தொடர்ந்து கண்டறிய பதிவு செய்து சப்ஸ்கிரைப் கொள்ளுங்கள். இந்தச் செய்தியை தங்கள் தெரிவை செய்ய வேண்டியவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மோசேயின் எச்சரிக்கைகளில் இன்று மிகவும் பொருத்தமானது எது என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? கருத்துப் பெட்டியில் எழுதுங்கள்.